நாம் யாரிடத்தில் பொறாமை கொள்ள வேண்டாம்? A. கொடுமைக்காரரிடம், B. பரிசுத்தவான்களிடம், C. பாவிகளிடம், D. வீணரிடம். சரியான விடை ஏ. கொடுமைக்காரரிடம். யாருடைய வழிகளில் ஒன்றையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டாம்? A. நீதிமான், B. வேறுபாடுள்ளவர், C. கொடுமையுள்ளவர், D. பரிசுத்தர். சரியான விடை சி. கொடுமையுள்ளவர். யார் கர்த்தருக்கு அருவருப்பானவன்? A. நீதிமான், B. மாறுபாடுள்ளவன், C. உண்மையுள்ளவர், D. இரட்சிக்கப்பட்டவர். சரியான விடை பி. மாறுபாடுள்ளவன். யாரிடத்தில் இரகசியம் இருக்கிறது? A. ஐசுவரியவான், B. ஏழை, C. பாவி, D. நீதிமான். சரியான விடை D. நீதிமான். யாருடைய வீட்டில் சாபம் இருக்கிறது? A. துன்மார்க்கன், B. நீதிமான், C. பரிசுத்தர், D. அந்நியர். சரியான விடை ஏ. துன்மார்க்கன்.